Hello friends, welcome to Tirupur samayal tamil. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான சுண்டக்காய் வத்தக்குழம்பு தாங்க. இந்த மெத்தடில் செய்து பாருங்க, ரொம்பவே அருமையாக இருக்கும். உடலுக்கு மிகவும் நல்லது. இதில் அதிக அளவு நார்ச்சத்து, இரும்புச்சத்து அடங்கியுள்ளது. எனவே இதனை உணவில் அடிக்கடி எடுத்துக்கலாம். இது இரத்த சோகையை குணப்படுத்தும் மற்றும் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், உயர் இரத்த அழுத்தத்தையும் குறைக்க உதவும் மற்றும் நுரையீரல் பிரச்சனைகள், வயிற்றுப்புண் ஆகியவற்றை குணப்படுத்தும். எனவே இதை நான் அடிக்கடி எல்லோருக்கும் செய்து கொடுங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. வதக்கணும். வெங்காயம் பூண்டு எல்லாம் வதக்கணுங்க. அதுக்கு தகுந்த அளவுக்கு விட்டுக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கிறேன். நல்லெண்ணெய் தான் விட்டுருக்குறேங்க. நீங்கள் கிரேவி எந்த அளவு வேணுமோ, குவான்டிட்டி எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு போட்டுக்குங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, ஒரு முப்பது அளவுக்கு இருக்குங்க, போட்டிருக்கிறேன். நல்லா வதக்கிடணுங்க. பூண்டு ஒரு இருபது பல் இருக்கும். ஒரு கைப்பிடிங்க, இருபது பல் பூண்டு. உங்களுக்கு கம்மியாக போகுதுன்னா கம்மியாக கூட போட்டுக்கலாம். தக்காளி ஒன்று, பெரிய தக்காளிங்க ஒன்று இது போல் கட் பண்ணி போட்டுக்கிறேன். நல்லா வதக்கிக்கணும். வதங்கட்டும். தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கலாங்க. இது போல் நல்லா வதக்கிடணுங்க. நல்லா மசிஞ்சு வரணும் தக்காளியெல்லாம். ஆற வச்சுட்டு அப்புறமா அரைச்சிக்கலாங்க. இருக்கட்டும், ஆற வச்சுட்டு அப்புறமா அரைச்சிக்கலாம். எவ்வளவு குழம்பு தேவையோ அதுக்கு தகுந்த அளவுக்கு கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு எல்லாமே போட்டுக்கணுங்க. ஒன்னே கால் டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன் கடலைப்பருப்பு. வறுத்துக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுக்கலாம் வறுக்கிறதுக்கு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விடுறேன்.
நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். உளுந்து பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுருணுங்க. நல்லா வறுத்துக்கலாம். ஸ்டவ் மீடியமில் தான் இருக்குது. சிவந்துடுச்சுங்க, ஓரளவுக்கு சிவந்துடுச்சு. அரிசி ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மட்டும் போட்டுருணுங்க. நீங்கள் பச்சரிசி எந்த அரிசி வேணாலும் போட்டுக்கலாம், சாப்பாட்டு அரிசி வேணாலும் போட்டுக்கலாம். வறுபடட்டும், நல்லா வறுத்துக்கணுங்க. கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு எல்லாம் நல்லா சிவக்க வறுத்துக்கணும். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கணும். இது போல் இருக்கணுங்க. ஸ்டவ் லோ லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. கொத்தமல்லி கொத்தமல்லி விதை, வர கொத்தமல்லி விதை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேனுங்க. மிளகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போடுறேனுங்க. ஜீரகம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன். வறுபடட்டும். வரமிளகாய் ஒரு நாலு, கருவேப்பிலை சிறிது. நல்லா வறுத்துக்கலாங்க. ஆற வச்சுட்டு நல்லா இதை ஃபஸ்ட்டு போட்டு பவுடர் பண்ணிவிட்டு அது கூடயே அந்த தக்காளி வெங்காயம் பூண்டு வதக்குனதையும் போட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணுங்க. அப்புறமா பார்க்கலாம். முதல்ல இதை போட்டு பவுடர் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த தக்காளி வெங்காயம் பூண்டு அதையும் உள்ளே போட்டு கொஞ்சமாக தண்ணி அரைக்கிற அளவுக்கு விட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணுங்க. அப்புறமா பார்க்கலாம். இது பவுடர் பண்ணிட்டேனுங்க. அது கூடயே போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். ஏன்னா தனி தனியாக போட்டு அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைப்படும். சூடாகட்டும். நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. வெங்காயம் பூண்டு வதக்குற அளவுக்கு விட்டுக்கணும். நீங்கள் ஆயில் கம்மியாக போதுன்னா கம்மியாக கூட விட்டுக்கலாம். நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுருந்தேங்க. சூடாகட்டும். கடுகு ஒரு கால் டீஸ்பூன் போட்டிருந்தேங்க. பொரியட்டும்.
வெந்தயம் சிறிது, சின்ன வெங்காயம் ஒரு முக்கால் ஒரு கைப்பிடி அளவு போடுறேங்க. நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாங்க. முழுசாக போடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா வதக்கிக்கலாங்க. நீங்கள் கம்மியாக கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் சின்ன வெங்காயமெல்லாம் அதிகமாக போடும்போது குழம்பு நல்ல டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நான் அதிக அளவு போடுறேன். பூண்டு ஒரு பத்து பல் போடுறேனுங்க. பூண்டு வேண்டான்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் பூண்டு வேண்டான்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். போடும்போது இந்த டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். எனக்கு பூண்டு சின்ன வெங்காயமெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. நான் அதிக அளவு பயன்படுத்துவேன். உடலுக்கு மிகவும் நல்லது. பூண்டு, மிளகு, ஜீரகமெல்லாம் ஜீரகமெல்லாம் அதிக அளவு சேர்த்தணுங்க. கருவேப்பிலை சிறிது, நல்லா வதக்கிக்கணுங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதக்கணும். வதங்கிடுச்சுங்க. புளி வந்து நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு எடுத்து தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுங்க. ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். ஊற வச்சு கரைச்சி எடுத்துருக்குறேனுங்க. இதை ஊற்றிக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன். ஸ்டவ் மீடியமில் வச்சுக்கலாங்க. மீடியமில் தான் இருக்குது. நல்லா கொதி வரட்டும்.
பெருங்காயம் சிறிது, அடுத்து இந்த அரைச்ச அந்த பேஸ்ட்டும் போட்டுக்கலாங்க. மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து விட்டுக்கலாங்க. நீங்கள் எவ்வளவு திக்காக வேணுமோ குழம்பு அந்தளவுக்கு விட்டுக்குங்க. பார்த்து அளவு விட்டுக்கணும். ஸ்டவ் மீடியமில் தான் இருக்குது. கொதி வரட்டுங்க. இதுதான் வத்த குழம்போட பேஸ் இதுதாங்க. நீங்கள் இது செஞ்சுட்டு கூட நீங்கள் மணத்தக்காளி வத்தல் கூட பொரித்து போட்டுக்கலாம். சுண்டக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல் எது வேணாலும், கொத்தவரங்காய் வத்தல் எது வேணாலும் போட்டுக்கலாங்க. இதே மெத்தடில் செய்துக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக வரும். கொதி வரட்டும், நல்லா கொதி வரட்டுங்க. கல்லுப்பு தான் போடணுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போடுறேன். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட உங்கள் வீட்டில் எவ்வளோ போடுவீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்குங்க. இது காஷ்மீரி சில்லி பவுடருங்க. இது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போடணுங்க. இது கலருக்காக போடுறது, காரம் இருக்காது. ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா கலர் கொடுக்குங்க. அருமையான வத்த குழம்பு ரெடி. சுண்டக்காய் வத்தல் நல்லா நல்லெண்ணெயில் பொரிச்செடுத்து போட்டுக்கலாங்க. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் திக்காக இருக்குது. ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு விட்டுருக்குறேனுங்க. நம்ம அரிசி துவரம்பருப்பு அரிசி எல்லாம் போடும்போது நல்லா கெட்டியாகுங்க கிரேவி. அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கணும். அடுத்து வெல்லம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போடணுங்க. காரம், புளிப்பு சே அது கூடயே இந்த இனிப்பும் சேரும்போது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க. வத்த குழம்புக்கெல்லாம், வத்த குழம்பு, புளிக்குழம்பு, சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே போட்டதே தெரியாதுங்க. மைல்டாக தான் இருக்கும், சொன்னாதான் தெரியும். போட்டது போலதான் இருக்காது. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும், போட்டு பாருங்க. கொதி வந்துடுச்சு. நம்ம சுண்டைக்காய் வந்து வத்தல் கடைகள்லேயே கிடைக்குதுங்க. அதை எடுத்து பொரிச்சு போட்டுக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. பொரிக்கிற அளவுக்கு விட்டுக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்குறேங்க. இது போல் கடைகள் கிடைக்குங்க. டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் எல்லா பக்கமே கிடைக்கும். சுண்டைக்காய் நல்லா கட் பண்ணி மோரில் ஊற வச்சு, உப்பு மோர் உப்பு போட்டு மோரில் ஊற வச்சு வெயிலில் காய வச்சு எடுக்கிறதுங்க. இது கடைகளில் கிடைக்கும். இது பார்த்து அளவாக போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இது வேணாலும் போடலாம், மணத்தக்காளி வத்தல் கூட போடலாம், கொத்தவரங்காய் வத்தல் எது வேணாலும் போட்டுக்கலாங்க. பார்த்து அளவாக போட்டுக்குங்க. மீடியமில் இருக்குது. நல்லா பொரிச்சுக்கலாங்க. ஆயில் அதிகமாக விட்டு கூட நீங்கள் பொரிச்சு எடுத்து போட்டுக்கலாம். போட்டுக்கலாங்க. வறுபட்டுருச்சு. மிக்ஸ் பண்ணிக்கலாம். அருமையான சுண்டைக்காய் வத்தக்குழம்பு ரெடி. மணமே அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. ஸ்டவ் மீடியமில் தான் இருக்குது. கருவேப்பிலை சேர்த்து போட்டுக்கலாம். ஆஃப் பண்ணிட்டுருந்துங்க. அருமையான சுண்டைக்காய் வத்தக்குழம்பு ரெடி. அருமையான சுண்டைக்காய் வத்தல் குழம்பு ரெடி. இதே மெத்தடில் செய்து பாருங்கள், ரொம்பவே அருமையாக வரும். டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. உடலுக்கு மிகவும் நல்லது. கண்டிப்பாக அடிக்கடி செய்யுங்க. செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்றும் உங்கள் அன்பில் இருந்தால் பை பை.